கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் ஒன்று Samuel பதினாறாம் அதிகாரம் ஏழாம் வசனம். கர்த்தர் சாமுவேலை நோக்கி, நீ இவனுடைய முகத்தையும் இவனுடைய சரீர வளர்ச்சியையும் பார்க்க வேண்டாம், நான் இவனை புறக்கணித்தேன். மனுஷன் பார்க்கிறபடி நான் பாரேன், மனுஷன் முழு முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார் என்றார். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வசனத்துல தாவீதை குறித்து தாவீதை அபிஷேகம் பண்ண சாமுவேல் போகும்போது சொன்ன வசனம் ஆக்சுவலா. தாவீது சாமுவேல் வந்து ஓ பெரிய ஹைட்டா நல்ல பராக்கிரமசாலியா இருக்கவங்க தான் ராஜா தேர்ந்தெடுப்பாரோ அப்படின்னு பார்க்கும்போது, ஆஹ் தாவீது அவங்க சகோதரர்களே மொத்த அவன் ஈசாயின் பிள்ளைகளே ரொம்ப சிறு சின்ன பையன். அப்போ ஆனா அவனை கர்த்தர் அபிஷேகம் பண்ணார். அப்போ கர்த்தர் சாமுவேல்கிட்ட சொன்ன வசனம் தான் இது. நீ வந்து அவங்க சரீரம் வளர்ச்சி பக்கம் இவன் இஸ்ரேல் ராஜாவை நல்லா இருக்கும் அப்படின்னு பார்க்கப்பா, ஆனா நான் வந்து இருதயத்தை பார்க்கிறேன், இருதயத்தை பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது நம்ம இருதயம் கர்த்தர் பார்க்கிறார் ஆக்சுவலா. ஆனா தாவீதின் இருதயத்தை பார்த்து அவனை அபிஷேகம் பண்ணார்னா நம்ம இருதயத்தை பார்த்தா சில அபிஷேகம் பண்ணுவார், சில ஆசீர்வாதம் கொடுப்பார். நம்ம இருதயம் எப்படி இருக்குது ஆக்சுவலா? நம்ம இருதயம் பார்த்தீங்கன்னா நம்ம நினைக்கிறோம், நம்ம என்னதான் இருந்தாலுமே என்னோட வாழ்க்கையிலுமே நம்ம நம்ம ரொம்ப நான் இருதயத்தை நினைவுல கோவப்பட்டங்கள், எரிச்சல்கள், ஏதாவது பாவங்கள் என்ன நினைச்சு உண்டு. நம்ம எவ்வளோ நினைச்சாலுமே சில பாவம் இன்னும் வந்துடுது. ஆனால் முதல் பத்து பாவங்கள் நினைச்சிருப்போம், அடுத்து அஞ்சு ஆகும், மூணு, ரெண்டு, ஒன்று, ஜீரோ, அந்த ப்ராசஸை நோக்கி போயிட்டே இருக்கணும். நம்ம நினைவுல பாவம் இருக்குல்ல, இருதயத்தை நினைவுல போகிற பாவம் இருக்குல்ல, நம்ம வந்து அவனை அடுத்தவங்களுக்கு ஏதாவது கோவப்பட்டு பண்றதோ, அடுத்தவங்க பொருளை இச்சிக்கிறதோ, இல்லை க கண்களை இச்சையோ, ஜீவனத்தை பெருமை, மாம்ச இச்சை, ஏதோ பெருமையான எண்ணமோ, ஏதோ ஒன்று அந்த இருதயத்துல வரக்கூடிய, ஏன்னா இருதயத்தை கர்த்தர் பார்க்கிறார். நம்ம வந்து நம்ம நினைவு வந்து வீட்டில் அப்பா அம்மா பாஸ்டர் சொந்த சர்க்கிள் எல்லாம் நம்ம நல்ல நல்ல ஆளாக இருக்கலாம். நம்ம அவன் நல்ல நல்ல அவன் நடக்க எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சூப்பர்னு சொல்லுவாங்க. ஆனால் இருதயமானது ஏதாவது திருக்குள்ளா இருக்குமானால் அது கர்த்தருக்கு தெரியும். நம்ம கடந்து வந்த பாதையில நம்ம ஏதாவது இருதயத்தின் நினைவில் ஏதாவது பாவங்கள் நம்ம செஞ்சிருப்போம்னா கண்டிப்பா நம்மகிட்ட பாவம் இருக்கும். கண்டிப்பா பாவம்னு சொல்ல முடியாது. இருதய நினைவுல கண்டிப்பா பாவம் இருக்கும். அந்த அதனால நம்ம அநேக ஆசீர்வாதம் நம்ம இழந்திருக்கலாம், தடை போட்டிருக்கலாம். இன்றைய காலை இந்த வேளையில நமக்கு ஆண்டவரேன்னு கேட்போம், எங்களுடைய எங்களுடைய பாவங்களை மன்னிங்க ஆண்டவரே, இருதயத்தை நினைவை பார்த்து மன்னிங்க, எல்லா திருக்கான பாவத்தை மன்னிங்கப்பான்னு கேட்போம். ஒரு பரிசுத்தத்தை கொடுப்போம். அந்த இருதயத்தை கர்த்தர் பார்க்கிற தேவன் கண்டிப்பா உங்க இருதயத்தை பார்ப்பார். உங்க தடைப்பட்ட எல்லா காரியத்தையும் தேவன் சுதந்திரிப்பார், புதிய ஆசீர்வாதம் தருவார். தாவீதை ஆசீர்வதித்த தேவன் உங்களையும் ஆசீர்வதிப்பார். அந்த பூமியிலும் சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்வீங்க, பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துவீங்க, அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்துவீங்க. அது தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.